அனைவருக்கும் வணக்கம். சொத்துரிமை சம்பந்தமாக பல்வேறு சந்தேகங்கள் உங்கள் மனசில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொத்துக்களை பிரிப்பது சம்பந்தமாக பல குடும்பங்களில் இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக ஒரு டவுட் என்னென்னா, பெண்களுக்கு சொத்துரிமை உள்ளதா அப்படிங்கிறத பொறுத்து தான். பெண்களுக்கு சொத்துரிமையானது இப்போ உள்ள சட்டங்கள் படி கிடைக்கும். இப்போ two thousand five amendment act, இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் மத்திய அரசு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் சட்டப்பிரிவு ஆறு ஏ பிரகாரம் ஆணும் பெண்ணும் சமந்தான். ஆணுக்கு என்ன சொத்துரிமையில் பங்கு இருக்கோ அதே பங்குரிமை பெண்களுக்கும் அந்த குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கும் உண்டு, சம உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொத்துரிமையானது நிலைநாட்டப்பட்டுள்ளது. அந்த பெண்கள் சொத்துரிமை கேட்கணுன்னா எந்தெந்த நேரங்களில் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி ரெண்டு கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க. முதலாவதாக பார்க்க போனோம்னாக்க, இந்த சட்டம் வந்த காலகட்டங்கள், அதாவது நைன்த்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி அஞ்சு தேதிப்படி அந்த சொத்தில் உள்ள குடும்பத்தில் ஏற்கனவே பாகப்பிரிவினை என்பது பத்திரமாக பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த அடிப்படையில் சொத்துரிமையானது பெண்கள் கேட்க முடியாது. அதே போல் நீதிமன்றம் மூலமாக அந்த ninth October two thousand five தேதிக்கு முன்பாக தீர்ப்பானது அந்த அந்த சொத்துக்களை பொறுத்து வந்துச்சுன்னா பங்குரிமை என்பது கோர முடியாது. அதை தவிர்த்து உள்ள எல்லா குடும்பங்கள்லேயும் ஆணுக்கு நிகராக பெண்கள் சொத்துரிமை கேட்கலாம். இது சம்பந்தமாக விரிவான ஆலோசனை பெறணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எனது நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எனது WhatsApp number seven eight seven one double three one double nine four. இந்த நம்பர்லேயும் நீங்கள் மெசேஜை அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு சரியான விளக்கம் கொடுக்கப்படும். நன்றி.